ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காத சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, John Deere 50ல் 4 வீல் டிரைவ் தான் நண்பா. கீர் ப்ரோ மாடலு. ரொட்டேட்டருக்கு வந்து எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏற்கனவே இது வந்து பார்த்திங்கன்னா 5 கலப்பையில் ஓட்டியிருந்தோம். இதே காடு தான். இதே காடு ஓட்டையில் அந்த இடத்துல போர் பைப்பு கட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்திருந்தேன். உழவுக்கு எப்படி இருக்குது ரொட்டேட்ரு, டர்னிங் ரேடியஸ் எப்படி இருக்குது, இல்லை ரொட்டேட்டருக்கு ஏதாவது டயர் ஸ்லிப்பேஜ் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காத சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அப்போ தான் வந்து நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கும் புரியும், என்ன சொல்லியிருக்கிறேன் அப்படிங்கிறத முழுசாக தெரிஞ்சுக்குவீங்க, உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பார்த்து லைக் பண்ணிங்கன்னா தான் நானும் அடுத்தடுத்த வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் நண்பா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உழவு ஓட்டி மறுபடியும் ரெண்டாவது உழவுக்கு சோளம் விதைச்சி ஓட்டிகிட்டு இருக்கிறோம் நண்பா. 5 கலப்பையில் ஒரே உழவுல ஓட்டினோம்னா இல்லை தார தாரையாக சோளம் முளைக்குங்கிறதுனால ரெண்டு உழவு ஓட்டிகிட்டு இருக்கோம். சீரியஸாக வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டருக்கு நல்லா இருக்குது. ஆர்பிஎம் சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், ஐடியல் ஸ்பீடு அவ்வளோதான். இது ஒரு 1500 கூட போகாது, 1300 1400க்குள்ளே தான் நண்பா இருக்கும். எதனால் சொல்கிறேன்னா அந்தளவுக்கு ஒன்றும் சவுண்டு வரல நண்பா. இன்ஜின் சவுண்டு ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு வண்டி. டர்னிங் ரேடியஸும் சரி, அதே மாதிரி டயரு ஸ்லிப் ஆகல. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல பிரேக்கே அடிக்கலை, அவ்வளோதான். டயரும் இழுத்துக்கிட்டு போகல, பிரேக்குள்ளேயும் நான் காலே வைக்கல. எதுக்கு எடுத்து விட்ருக்கேன்னா மொதல் உழவுக்கு கொஞ்சம் ஸ்லிப் ஆகும் நண்பா. 5 கலப்பை ஓட்டினது ரெண்டு உழவு 4 வீல் டிரைவ் போட்டு ஓட்டணும். அந்த வீடியோ வந்து யாராவது பார்க்காம இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி வைக்கிறேன் 5 கலப்பை ஓட்டின வீடியோ, அதை அப்படியே பார்த்துட்டு வாங்க, நமக்கும் ஓரளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சோள விதப்பு அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு மேலால தான் நண்பா ஓட்டிகிட்டு இருக்கிறோம். ரொம்ப ஆழமாகவும் ஓட்டல, ரொம்ப மேலாலேயும் ஓட்டல, கரெக்டான பதத்துக்கு ஓட்டிகிட்டு இருக்கோம். ஏன்னா அப்போ தான் சோளம் வந்து சீக்கிரம் முளைச்சி வரும் அப்படிங்கிறதுனால ஒரு மீடியமான அளவில் ஓட்டிகிட்டு இருக்கோம் நண்பா. இங்கே பாருங்கள், இதோ அதே மாதிரி ஓட்டின காட்டில் ஒரு டயர் கீழே இறக்கி தான் நண்பா எப்பவும் போல். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கரை உழுகாது, கரை கரையாக வராதுன்னு வச்சுக்கங்களேன். சின்ன சின்னதாக பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும்.
சரி வாங்க, வீடியோ வந்து கீழே போய் பார்ப்போம், வண்டி எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னே இன்னொரு இது நண்பா, இப்போ பாருங்கள் வண்டி போயிட்டுருக்கா. எனக்கு சீரியஸாக இந்த இது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரே ஒரு நிமிஷம் இருங்க காட்டுறேன். 4 வீல் டிரைவ் ஆன் பண்ணிக்கிறோம், ஒரு பிரேக்கை அடிச்சுக்கிறோம். இங்கே பாருங்க, வேற மாதிரி வீடியோ. அதே மாதிரி வீடியோ குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அப்பா பயங்கரமாக டயர் ஸ்லிப்பேஜ் ஆகுது. இங்கே பாருங்க, சும்மா வாரி தள்ளுது. 4 வீல் டிரைவ் ஆக்ஷனே கீழே உக்காந்துக்குச்சு. ஓஹோ, கை காலை வச்சுட்டு கம்முன்னு இருக்கிறதில்ல. அதெல்லாம் ஒரு ஆசை தான் நண்பா. இங்கே பாருங்க, அப்படியே அழகாக மூடிட்டு வந்துருச்சு. எந்த ஆனால் ஃபினிஷிங் வந்து பார்த்தீங்கன்னா சீரியஸாக செம்மையாக இருக்குது நண்பா. மொதல் உழவுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் பண்ணிடலாம். மொதல் உழவுக்கே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. இந்தாண்ட இந்த நீ ஓட்டு ஓட்ட ஓட்ட. ஆனால் சீரியஸாக சொல்கிறேன் நண்பா, ரொம்ப ஆசையாக இருக்குது. வண்டி சும்மா தப்பா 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 தப்பான்னு ஆஃப் ஆகிறதில்ல. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மூளைக்கு போய் அடங்குறதில்ல. சும்மா லிவரில் நம்ம கையை வச்சு தூக்கிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது அவசியமும் இல்லை. இப்போ பாருங்க, அப்படியே ஸ்மூத்தாக திருப்பிடுவோம். இவன் எதுக்கு ஏறி திருப்புறானோ தெரியல. அதே மாதிரி எந்த ஒரு வண்டியுமே வாட்டமாக திருப்புற வரலையும் வண்டிக்கும் நல்லது, ஸ்மூத்தாக திரும்புன்னு வச்சுக்கோங்களேன். வாட்டமாக திருப்பியில் டூ வீல் டிரைவ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பிரேக் அடிக்கணும் அப்படிங்கிறது அவசியமே இல்லை. ஸ்மூத்தாக திரும்புது வண்டி. சீரியஸாக மகேந்திராவை ஓட்டினதை விட எனக்கு இந்த பிராண்டில் இன்னும் கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக இருக்குது. ரொட்டேட்டருக்கு கலப்பைக்கு அதெல்லாம் எனக்கு அதெல்லாம் ஒவ்வொரு வீடியோவிலையும் பார்க்கலாம். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஓட்டி பழகிட்டு இருக்கிறோம். வண்டி பழகுற இடம்னா இல்லை. ஒவ்வொருத்தங்க என்ன சொல்லுவாங்க நண்பா, இன்னும் வண்டி வந்து என் வாட்டத்துக்கு வரல, வந்துச்சுன்னா வண்டியை பிரித்து மேய்ஞ்சிருவேன் அப்படிம்பாங்க. அதெல்லாம் சும்மா நண்பா. ஓட்ட ஓட்ட நம்ம தான் வண்டியினுடைய வாட்டத்துக்கு போயிடுறோம். என்ன வண்டி நம்ம வாட்டத்துக்கு வரலங்கவும் கீரை இந்த ஆள் இருக்கிற கீரை முன்னாடியே 4 வீல் டிரைவ் ஆன் பண்ணு. இப்போ பாருங்க வேற மாதிரி. டே வணக்கம்.
ஏய் உழவு ஓட்டாத காட்டில் பேசிக்கலாம் போ, ஆஃப் பண்ணிட்டு போ, 4 வீல் டிரைவ் ஆஃப் பண்ணிரு. அதே மாதிரி நிறையா பேர் என்ன சொல்கிறீங்க, இன்னும் வண்டி என் ஓட்டத்துக்கு வரல, வந்ததுன்னா வண்டி உண்டாலேன்னு பிரித்து மேய்ஞ்சி போடுவேன் அப்படிங்கிறீங்க. அப்படிலாம் கிடையாது நண்பா. நம்ம தான் வண்டியினுடைய வாட்டத்துக்கு செட் ஆகிக்கிறோம், வேறு ஒன்றும் இல்லை. ஓட்ட ஓட்ட பழக்கமாகிக்குது, அவ்வளோதான் வச்சுங்களேன், வேறு ஒன்றும் இல்லை. வண்டி இன்னும் என் வாட்டத்துக்கு வரலைன்னா இந்த நாள் இருக்கிற கீரை பின்னாடியும் பின்னாடி இருக்கிற கீரை முன்னாடியுமா பிடுங்கி வைக்க போகிறோம், அதெல்லாம் கிடையாது. எல்லாமே இருக்கிற இடத்துல இருக்கிறது தான். நம்ம தான் வந்து பார்த்திங்கன்னா வண்டியினுடைய கீர் சைடு கீருக்கோ எல்லாத்துக்குமே நம்ம தான் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறோம். உடம்பு வந்து ஒரு வேலையை டக்குன்னு செய்யலையும் இல்லை செஞ்சுக்கிட்டே இருக்கையிலையும் வேகம் அதிகமாகும். அந்த மாதிரி தான் நண்பா. நம்ம டக்கு டக்குன்னு நம்ம கம்ஃபர்ட்டுக்கு வந்துடுது, கை வாட்டத்துக்கு பழகிக்கிறோம், அவ்வளோதான் வச்சுக்கங்களேன். இதைத்தான் போய் நிறையா பேர் என் வாட்டத்துக்கு வரல என் வாட்டத்துக்கு வரலன்னு பெருமையாக அடிச்சு விட்றீங்க. இல்லை எங்கள் ஊரில் ஒரு 2-3 வண்டிக்காரர் சொல்லுவாங்க, அவங்க இந்த வீடியோ பார்ப்பாங்க, அதுக்கோசரம் தான் நான் இந்த வீடியோவில் சொன்னேன். நம்ம சொன்னோம்னு வச்சுக்கங்களேன் அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. இல்லைப்பா வண்டி வந்து என் வாட்டத்துக்குன்னா வரும், என் வாட்டத்துக்கு வரும் அப்படிம்பாங்க. தமாசுக்கு பேசுவாங்க. நானும் தமாசுக்கு தான் இந்த வீடியோவில் சொன்னேன்னு வச்சுங்களேன். நீங்கள் உடனே சீரியஸாக எடுத்துக்காதீங்க, நான் ப்ரோ வீடியோவில் இப்படி பேசுறியே அப்படின்னு சொல்லிட்டு. இவன் ஒருத்தன் மட்டும் மூளையில் ஏறி ஏறி தான்ப்பா திரும்புகிறான். தேவையா இந்த வேலை? ஆ வாட்டமாக திருப்புனா வரப்புலையும் ஏறாதுல்ல. இன்னைக்கு வேற 5ஆம் தேதி நண்பா, சனிக்கிழமையா வெள்ளிக்கிழமையா? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. மானங்கட்ட வெய்ய விட்டு பொழந்து கட்டுது. எங்கள் ஊர்லாம் 105 டிகிரி, சரியான வெய்ய. சீரியஸாக ஏன்டா இன்னைக்கு ரொட்டேட்டர் மாட்டணும் அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. எப்போவுமே நம்ம ஃபஸ்ட்டில் தான் ஓட்டுவோம், இன்னைக்கு செகண்டு இந்த வண்டியில் ஓட்டி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நண்பா. மொத உழவும் பார்த்தீங்கன்னா செகண்டு தான். இன்ஜின்லாம் பெருசாக லோடு வாங்குறது இல்லை, ஸ்மூத்தாக அப்படியே ஏதோ பின்னாடி இழுத்துக்கிட்டு வரோமேனு அது வண்டி போகுது, அவ்வளோதான். சீரியஸாக சொல்ல போனால் ஸ்மூத்தாக போகுது. அந்த வண்டி டெக் ப்ளஸ் 585 செகண்டில் வந்து ஓட்டுவோம். இது ஃபஸ்ட்டில் போகிற வேகம் அது செகண்டில் போகும், இது செகண்டில் போகிற வேகம் அது தேர்டில் போகும். அப்போ அதுதானடா பெரிய வண்டின்னு சொல்லி திடீர்னு நினைக்காதீங்க வீடியோ பார்க்குறவங்க. 4 வீல் டிரைவ் ஆன் பண்ணி விட்டால் ஸ்மூத்தாக இழுத்துக்கிட்டு போயிருக்கோம். எதுக்கு திட்டு திட்டா இழுத்து விட்றானோ தெரில சோள வேச்ச காட்டுக்குள்ளே. இன்ன வரலையும் நல்லா தான் ஓட்டிக்கிட்டு இருந்தோம். அந்த ஆள்லாம் பாருங்கள், ஒரு 2 சுத்துக்கு தான் நான் வாங்கி ஓட்டினேன். சரி வீடியோ எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வாங்கி ஓட்டினேன். விட்டுட்டு வந்தால் அதுக்கப்புறம் வித்த வேலையவே காட்டுறானுப்பா. காடு வேறு முடிகிற கண்டிஷனில் போயிடுச்சுங்களா, அதனால கொஞ்சம் அப்படி தான் இருக்குது. 2 வரும் ஃபுல்லாக கீழே இறக்கி விட்டான், அசால்ட்டாக போகுது. இங்கே பாருங்கள், அதே மாதிரி இது செகண்டில் ஓடுறது டெக் ப்ளஸ் தேர்டில் ஓடும். அது தேர்டில் ஓடுறது இது செகண்டு. அது டெக் ப்ளஸ்ஸே வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் கியரில் தான் ஓட்டுவோம். இதே அப்புறம் நீங்கள் செகண்டில் போட்டீங்க, கியர் ஸ்பீடு அதிகம் தானே அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. போடலாம் நண்பா, வண்டி வந்து செகண்ட் கியரில் எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா செகண்டில் போட்டு ஓட்டிகிட்டு இருக்கிறோம். அதாவது இன்ஜின் சவுண்டு எப்படி வருது, லோடு வாங்கினா இன்ஜின் சவுண்டு எப்படி இருக்குது, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா போட்டு ஓட்டிகிட்டு இருந்தோம். ஆனால் இது எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லை. ஃபஸ்ட்டு கியரில் ஓட்டினாலும் ஒரே மாதிரி தான் போகுது, செகண்ட் கியரில் ஓட்டினாலும் ஒரே மாதிரி தான் போகுது. அது இன்ஜினோட மேனுஃபேக்சரிங்காக என்னமோ தெரில, இல்லை கியருக்கு தகுந்த மாதிரி டீசலு டெக் ப்ளஸ் போகும். செகண்டில் ஓட்டையில் 4.5க்கு மேலே போகும். செகண்டில் ஓட்டையில் செகண்ட் கியரில் ஓட்டையில் 3.5லேருந்து 4.5 4க்குள்ளே வரும். ஈர மண்ணாக இருந்தால் 4 போகும். இப்போ இந்த மாதிரி மண்ணுக்கு அது எடுத்துகிட்டு வந்து செகண்டில் போட்டிருந்தோம்னா இன்னும் பொறுமையாக போகும். பொறுமையாக போகிறது இல்லாத மணிக்கு ஒரு 3.5 4 தான் போகும். ரொட்டேட்டருக்கே 42 பிளேடுக்கு ஃபுல்லாக இறக்கி கூட செகண்ட் கியரில் போட்டு ஓட்டினோம்னாலே. இது வந்து எந்த அளவுக்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. டெஸ்ட்டு பண்ணவே இல்லை நண்பா, டெஸ்ட்டு பண்ணணும். இன்றைக்கி தான் டீசல் ஃபுல் பண்ணிட்டு வந்துருக்குறோம். ஐயோ இவன் கடைசி சுற்று விட்டான் காட்டையே நாசகதி பண்ணுறான். அதே மாதிரி உழவுன்னு ஓட்டினா நண்பா எனக்கு இந்த மாதிரி திட்டு திட்டாக இருக்கக்கூடாது, அந்த இடத்துல கரை இருக்குது பாருங்க அப்படி இருக்கக்கூடாது, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. பார்த்தா மூளை வாட்டமாக திரும்பி இருக்கணும். எப்படின்னா அவன் அந்த வயலை ஓட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன் இருங்க. எனக்கு உழவுனா எப்படி தெரியுமா இருக்கணும், இவங்க பாருங்கதா இதெல்லாம் எனக்கு கண்டாலே என் தம்பிக்காரன் தான், அவனே திட்டு திட்டுன்னு திட்டுவேன், எதுக்குடா வேலை உழவு கன்றாவியாக ஓட்டுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்தட பாருங்க நான் ஓட்டினேன், இதா இப்போ இந்த அளவுக்கு நீட்டாக இருக்கணும். இதுவே இந்த வந்துடக்கூடாது. இந்த மாதிரி பாருங்கள், இது எப்படி வாட்டமாக இருக்குது, ரொம்ப குழி இல்லாத வாட்டமாக நீட்டாக பார்த்தா ஒரே தாரையாக இருக்குங்களா. அதே மாதிரி அந்த ஓரத்தெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது நீட்டாக. தலைமோடு வந்து டக்குன்னு போய் திரும்பினா அந்த மாதிரி தான் நண்பா ஆகும். ரொட்டேட்டர்னு இல்லை, எந்த கலப்பையுமே. இதெல்லாம் இந்த 3 விளாவும் பாருங்கள் நீட்டாக இருக்குதா. இந்த இதுக்கு இந்த டாலை எல்லாம் நான் ஓட்டினது. இந்த டாலை தலைவனை விட்டேன், நம்ம ஆள் வித்த வேலை காமிச்சிட்டாப்புல. வேறுங்க சொறி சொரியா சொறி சொரியா டென்ஷன் ஆகுது. உழவுனா வந்து பார்த்தா ஒரு அமைப்பாக இருக்கணும் நண்பா. இப்போ இந்த வயலே ரோட்டு மேலே இருக்குன்னு வச்சுங்களேன், உழவு ஓட்டுறோம், இன்னொரு வண்டிக்காரங்களே பார்க்குறாங்க, இல்லை காட்டுக்காரங்களே பார்க்குறாங்க, டே அப்பா உழவு ஜம்முன்னு இருக்குதுடான்னு சொல்லி சொல்லணும். யாரா அவன் மயிராண்டி உழவு ஓட்டிகிட்டு போயிருக்கான் பாரு சொறி சொரியா அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாது. இதெல்லாம் பாருங்க, இந்தா இந்த இடத்துலையாவது சரிங்க, அந்த ஃபோர் வீலர் விளையாட்டுக்கு போட்டான் அடிச்சுது, வரக்கூடாது அந்த அளவுக்கு. அதாவது குறை உழவு ஓட்டினாலும் சரி நண்பா, விதப்பு ஓட்டினாலும் சரி, அப்படியே பார்த்தா பளிச்சுன்னு இருக்கணும்.
மண் பூராமே மட்டமாக இருக்கணும். குறவுளவாக இருந்து ஓட்டிட்டா கூட பிரச்சனை இல்லை. விதப்பு அதெல்லாம் கரை பிடிச்சி அதெல்லாம் தட்டிக்கிட்டு இருக்கணும். காட்டுக்காரங்களுக்கு வேலையோ வேலை இல்லையோ நம்ம வந்து எப்படி சொல்கிறதுனா, செய்கிற வேலையை வந்து திருத்தமாக செய்யணுங்கிறது என்னோடய கான்செப்ட் நண்பா. உழவே மேலால் ஓட்டுறோமோ அழுத்தி பிடிச்சி ஓட்டுறோமோ பார்த்தா நீட்டாக இருக்கணும். ரொம்ப வயலை நாசகதி பண்ணக்கூடாதுங்க. பாருங்க, ஐயோ அப்பா, ஏன் இப்படி பண்ணுறானோ தெரில. நம்மளே போய் ஒரு 2 சுற்று ஓட்டுவோம் இருங்க. ஓய் சரி விடு விடு. இவரு நினச்சி நினச்சி சொல்கிறாரு இந்த வாக்கில் இந்த வாக்கில்னு. தள்ளி உக்கார். ஏய் ஏன் முடிச்சு கட்டிடுவ?
கண்ணாடி தள்ளுறனால.
ஏன் கிறுக்கு பிடிச்சாப்புல உழவு ஓட்டுற?
ஏன் என்னாச்சு?
அப்படிதான் ஓட்டியா? சொரி சொரியா
4x4 படாம ஓட்ட தெரியுமா மேல?
4x4 போட்டீங்கன்னா டீசலை சேர்த்து போகுண்டா லவடிக்கா பால். ஓட்டுறதுக்கு எனக்கே டிஃப்ரெண்டாக இருக்கு. இருக்கு திருப்பணும், கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பணும். டக்குன்னு பிடிச்சிட்டு பவர் ஸ்டேரிங் தானே வரப்படியா போட்டு இழுத்தா அப்புறம் இப்போ பாருங்க, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வாட்டமாக திருப்பணும்னு வச்சுக்கோங்களேன். வரப்பு மேலேயும் போய் ஏறாது, வண்டியும் ஸ்மூத்தாக திருப்பி. இந்த மாதிரி சொறி சொறியாக வராது நண்பா. பிரேக் அடிக்கிற வேலை இல்லை நமக்கு. சும்மா சும்மா லிவரையும் தூக்கி தூக்கி ஓட்டணும்னு வச்சுக்கோங்களேன், டென்ஷன் ஆக ஆரம்பிச்சிடும். இங்கே பாருங்க, டயரு சிக்காக போயிடுச்சா, மூளை எப்படி நீட்டாக இருக்குங்களா? இந்த மாதிரி ஓட்டணும். சரி, இதில் தான் ஃபோர் வீல் டிரைவ் போடாத வரமாட்டேங்குது. டெக் ப்ளஸில் என்ன பண்ணுவேன்?
அது அது வேற, இது வேறடா.
அதுனா அடிச்சு தர மாதிரி எழுதலாம்.
அதை விட இதுதான் நீ வாட்டையாக திருப்புனீங்கன்னா ஸ்மூத்தாக திரும்பும். மூளைக்கு அதை விட இது நல்லாவே திரும்பும். சொல்ல போனால் வண்டி அது நீளம், இது நீளம் இல்லை. இப்போ இதுக்கு பாரு அப்படியே சங்கும் பாரு வண்டி. வாட்டையாக திருப்பி இருக்கணும். இல்லை இல்லை அப்படியே போயிடுச்சு. டக்கு டக்குன்னு திருப்பக்கூடாது எந்த வண்டியுமே.
அதெல்லாம் போட்டு இழுத்துருக்கா?
ஏன் புது வண்டி தோட்டத்துக்கு மனசு இல்லையா?
ஆஹா, பிரேக் ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கு.
ஆ, இது ஃபுல்லாக ஆயிலில் முழுவி இருக்கும்.
அதுனா பிரேக் ஓரளவுக்கு நல்லா இருக்கும்.
இதை ஒரு 100 நாள் டக்குன்னு அப்படியே ஸ்டக் ஆகும் வண்டியை.
அது நல்லா இருக்கு.
ஆ,
பண்ணா ரொம்ப நல்லா சவுண்ட் எல்லாம் வருது.
அது நீ நறு நறுன்னு பிரேக் போட்டு அழுத்துனீங்கன்னா இந்த வண்டின்னு இல்லை, எந்த வண்டியுமே டயர் சுற்றிக்கிட்டு என்ன பண்ணும், அப்படியே ஸ்மூத்தாக உக்காந்துக்கும் கீழே. இங்கே பாரு மூளைய எப்படி இருக்குது, ஏதாவது சரி சொறி சொறியாக இருக்குதா? அதே மாதிரி கொஞ்சம் வயலும் வந்து பார்த்தீங்கன்னா மட்டமாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் நண்பா. எல்லாம் தென்னை மரத்துக்கார அவ்வளோ சங்கிருச்சு. இந்த மாதிரி சங்கையில் அந்த கரையில் போய் அடிக்குது.
ஏய், இப்போ உட்காந்துச்சு.
நான் என்னடா பண்ணுவேன்? நீ அந்த ஓரத்தில் நீ வரப்பில் ஏறி போன. இதில் என்ன ஒரு செம்மையான பெனிஃபிட்டுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா நண்பா, செகண்ட் கியரில் இருக்கா, இப்போ போயிட்டுருக்கோமா, முன்னாடி என்ன ஸ்பீடில் போயிட்டுருக்கிறோமோ அதே ஸ்பீடுலேயே பின்னாடி வரலாம். அவ்வளோ. இந்த இடத்துல தான் லெஃப்ட்டு தான். அதுதான் எப்படி சொல்கிறதுனா பேலருக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா தரமாக இருக்கும். போய்கிட்டே இருக்குமா, தேர்டு லோ டாப்பில் போட்டு ஓட்டுவாங்க பேலர், கிளர்ச்சி அணைச்சி பிடிச்சிக்கிட்டு டக்குன்னு இந்த லிவர் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. ஸ்டேரிங் இந்த கையில் ஓடும், டக்குன்னு ரிவர்ஸ் இழுத்து விட்டு கட்டு விழுந்ததுமே பின்னாடி போய் போட்டுருவாங்க. அதனால தான் அதிகம் ஜாண்டியர் எடுக்கிறாங்களோ என்னமோ கீர் ஓட்டுறதுக்கு. ரெண்டாவது பிடிஓ பவர் தான் சீரியஸாக. பாருங்க ரெண்டு லிவருமே, இது சென்சிங் பாயிண்ட்டு, இது கலப்பை தூக்குறது இறக்குறது, ரெண்டுமே கீழே இறக்கி தான் இருக்கும். இங்கே பாருங்க உழவு மண்ணு சும்மா வாரி தள்ளுதா முன்னாடி, அந்த அளவுக்கு மண் வாரி தள்ளியும் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினோட சவுண்டு பெருசாக டிஃப்ரெண்ட்டே கிடையாது. அது பாட்டுக்கு போகுது. சரி ரைட், எதையா பின்னாடி தொங்க விட்ருக்கானுங்க, நம்ம பாட்டுக்கு இழுத்துக்கிட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கு. அதே மாதிரி டர்னிங் ரேடியஸு ஒரு டயரு கலப்பையை தூக்கிட்டு பிரேக் அடித்து நிப்பாட்டினோம்னா விழுந்துருச்சுடா.